முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பில் இலங்கையில் மிகவும் உயரமான மனிதனாக குணசிங்கம் கஜேந்திரன் வசித்து வருகின்றார். முல்லைத்தீவு மாவட்டத்தில் புதுக்குடியிருப்பு கைவேலி பகுதியிலேயே இலங்கையில் மிகவும் உயரமான குறித்த மனிதர் வசித்து வருகின்றார். இவர் ஏழு அடி இரண்டு அங்குலம் உயரத்தினை கொண்டிருப்பதனாலேயே இலங்கையில் தற்போது உயரமான மனிதனாக இடம் பிடித்துள்ளார். இரண்டு பிள்ளைகளுக்கு தந்தையான நாற்பத்தைந்து வயதுடைய இவர் முச்சக்கர வண்டி ஓட்டுநராக இருக்கின்றார். இவர் அதிக உயரமாக இருப்பதனால் முச்சக்கர வண்டிக்குள் அமர்ந்திருப்பது கூட கடினமானதாகும். தனது அசாதாரண உயரத்தால் எண்ணற்ற பிரச்சினைகளை சந்திக்க நேரிடுவதாகவும் இலங்கையில் தனது கால்களின் நீளத்திற்கு ஏற்ற பாதணிகளை எடுக்க முடியவில்லை எனவும் அவற்றை வெளிநாடுகளில் இருந்து பெற்றுக்கொள்ளும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாகவும் பேருந்தில் இருக்கைகள் கிடைக்காதுவிட்டால் பயணிப்பது சிரமமானது எனவும் நீண்ட தூரம் பேருந்தில் பயணிப்பதாக இருந்தால் இருக்கைக்கு முன்பதிவு செய்ய வேண்டிய கட்டாயம் இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
வெளியில் போய் வரதுன்னா எல்லோரும் கண்டோடு பேர் தெரியாதனால எல்லாரும் நெடுமாறன் என்று சொல்லுவாங்க. இங்கே ஒரு உயரமான ஆள் போகிறன்னு சொல்லுவாங்க. இப்போ போய் டவுன் படி இறங்கினாலே உயரமாக நினைக்கிற போட்டு சில பேர் வந்து ஃபோட்டோ எடுக்க கேட்பாங்க, சில பேர் கேட்பாங்க என்னென்ன வளர்ந்து கேட்பாங்க. அப்படி சில பேர் ஜோக் அடிப்பாங்க, சில பேர் கப்பியாக கதைப்பாங்க. அப்படி இருக்குது நிலவையில். இதில் போய் வார குறைவு எனக்கு எல்லா பக்கத்தில். இப்போ எனக்கு ஓகேயா இருக்குது. இப்போ அதால் இப்போ எங்கள் ஏரியாக்குன்றால பிரச்சனை இல்லை, எல்லாருக்கும் தெரியும். வெளியிடங்களை போனால் தான் நான் கொஞ்சம் எல்லோரும் உன்னிப்பாக பார்க்குற இருக்கு. எங்களை தமிழ் ஏரியாக்களை போனால் எங்கள் இப்போ நடைமுறை இப்போ லைனில் போகணும்னா லைனாக போகணும். அதே மாதிரி இப்போ பேங்க்குக்கு போனால் கூட இப்போ நிற்கலான்னு நான் போய் சொன்னால் அவருக்கு அடுத்த சொன்னால் கூட அது மனசு கேட்காது எனக்கு. அப்புறம் ஆக்கள் லைனில் வைக்க அது அவருக்கு கொடுக்குற பிரச்சனை கொடுக்காது. ஆனால் அவர் கேட்குறதில்ல. அப்போ நான் போய் மனச்சல் மாதிரி கேட்குறதில்ல. அப்போ எங்கே போனாலும் லைனில் இருந்து போய் வருவேன். சில நேரங்களில் கூப்பிட்டு முன்னுக்கு தெரிவிடும்.